அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றிலிருந்து Test இருபதில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்து நீர் பெய் திரியேற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் உவமை அணி. ஆன்சர் என்ன? உவமை அணி. மெய்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயல்பினிற்காட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். ஆன்சர் என்ன? சீத்தலை சாத்தனார். அற எனப்படுவது யாதென கேட்பின் மறவாத இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. அடுத்த வினா, பட்டி மண்டபம் ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணை என்ற பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் திருவாசகம். ஆன்சர் என்ன? திருவாசகம். மகத நன்னாட்டு வாள்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்று கூறும் நூல் எது? ஆன்சர் நன்னூல். ஆன்சர் என்ன? நன்னூல். அடுத்த வினா பாருங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் சொற்பொருள் பின் வருநிலை அணி. அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். கூற்று இரண்டு, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. இந்த வினாவுக்கான ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒலி. ஆன்சர் என்ன? தமிழ் ஒலி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் யார்? ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஆன்சர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற புறநானூற்று பாடலில் குடபுலவியனார் யாரை பற்றி பாடியுள்ளார்? ஆன்சர் பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆன்சர் என்ன? பாண்டியன் நெடுஞ்செழியன். பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பன்னாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. அடுத்த வினா, தண்ணீர் என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் கந்தர்வன். ஆன்சர் என்ன? கந்தர்வன். கந்தர்வன் எழுதிய சிறுகதை தொகுப்புகளில் தவறானது எது? ஆன்சர் வீராயி. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் இது மூன்றுமே வந்து கந்தர்வன் எழுதிய சிறுகதை. வீராயி என்பது மட்டும்தான் அவர் எழுதவில்லை. ஒரு கூட்டுவினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை? ஆன்சர் முதல் வினை. ஆன்சர் என்ன? முதல் வினை. முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும் வினை? ஆன்சர் துணை வினை. ஆன்சர் என்ன? துணை வினை. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் கலித்தொகை. ஆன்சர் என்ன? கலித்தொகை. சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல் முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக இருக்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஐராவதம் மகாதேவன். ஆன்சர் என்ன? மகாதேவன். இந்திர விழா எந்தெந்த நூல்களில் விவரிக்கப்படுகின்றன? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்திர விழா பற்றி எந்தெந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன? சிலப்பதிகாரம், மணிமேகலை. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகளில் தவறானது எது? ஆன்சர் பாருங்க, மாதவி காவியம், வீராயி, நிலை பெற்ற சிலை இது மூணுமே வந்து கவிஞர் தமிழ் ஒளி எழுதியது. கிளிக்கூண்டு அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் எழுதலை. ஓகேங்களா? அப்போ தவறானது எது? கிளிக்கூண்டு. காடெல்லாம் கழைக்கரும்பு காவெல்லாம் குழைக்கரும்பு என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். ஆன்சர் என்ன? சேக்கிழார். தடவரை இலக்கண குறிப்பு தருக. தடவரைக்கு இலக்கண குறிப்பு என்ன வரும்?
அது வந்து உரிசொல் தொடர். ஆன்சர் என்ன? உரிசொல். சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, திருத்தொண்ட தொகையை எழுதியவர் சுந்தரர். திருத்தொண்ட திருவந்தாதி என்ற நூலினையும் எழுதியவர் சுந்தரர். ஆன்சர் என்ன சொல்லுங்க? கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. அப்ப ஆன்சர் என்ன? டி. Answer D. அடுத்த வினா, இலக்கண குறிப்பு தருக. பூக்கொடி வள்ளி இலக்கண குறிப்பு என்ன சொல்லுங்க? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. ஆன்சர் என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழும் நூல்கள் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சரியான கூற்றை தேர்ந்தெடு. மணிமேகலை புத்த சமயத்தை சார்ந்த நூல். ஓகேங்களா? அப்போ ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, மணிமேகலையில் இருபத்தி ஐந்து காதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிமேகலையில் மொத்தம் எத்தனை காதைகள் இருக்குது சொல்லுங்க? சரியான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. அப்போ ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அடுத்த வினா பாருங்க. பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வையமாக புலியோடு குழும் என்று மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை கூறும் நூல் எது? ஆன்சர் மதுரை காஞ்சி. ஆன்சர் என்ன? மதுரை காஞ்சி. சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. அடுத்தது, மதுரை காஞ்சியில் முன்னூற்றி நாற்பத்தைந்து அடிகள் மதுரையை மட்டும் சிறப்பித்து கூறுகின்றன. மதுரை காஞ்சியில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்குது அப்படிங்கிறது சரி. அதில் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து அடிகள் வந்து மதுரையை மட்டும் சிறப்பித்து கூறுகின்றன என்பது தவறு. அப்போ ஆன்சர் என்ன? சி. Answer C. குழா அத்து என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க, செய்யுளிசை அளபடை. ஆன்சர் என்ன? செய்யுளிசை அளபடை. அடுத்த வினா, மாங்குடி மருதனார் எட்டு தொகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? பதிமூணு பாடல்களை பாடியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.